இப்போ இருபத்தி ஒன்றாம் பாடத்தை பற்றி நான் படிக்க போகிறேன். இருபத்தி ஒன்றாவது பாடம். அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த உணவில்லாமல் வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி ஓராவது பாடத்தை நான் படிக்க போகிறேன். இருபத்தி ஓராவது பாடத்தை நான் படிக்க போகிறேன். நீங்கள் கவனிக்கலாம். என்னது இருபத்தி ஓராவது பாடம்? இப்போ இருபத்தி ஓராவது பாடத்தை நான் படிக்க போகிறேன். இருபத்தி ஒன்றாவது பாடம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் குடும்ப கட்டுப்பாடு பற்றி சில சிந்தனைகள் சொல்கிறார். வெங்கடேசன் வந்து குடும்ப கட்டுப்பாடுகளை பற்றி ஒரு அற்புதமான ஒரு அறிவியல் பூர்வமாக ஒரு பரிணாம அறிவியல் அடிப்படையில் அந்த வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி B E mechanic B E civil engineer முடித்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் கிண்டி பொறியியல் கல்லூரியில் முடித்தவர். லஞ்சம் வாங்கக்கூடாது என்பதற்கு அரசு பதவி கிடைத்தாலும் கூட பொதுப்பணித்துறையில் வேலை கிடைச்ச கூட அந்த லஞ்சம் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேயே. அறுபது அறுபத்தி ரெண்டில் அவர் வந்து அரசு பொறியாளராக மாறுகிறார். ஆனால் அந்த லஞ்சம் அப்போவே வருது. அதனால இந்த லஞ்சம் வாங்கக்கூடாதுங்கிறதுக்காக கையூட்டு வருது. இதை வாங்கக்கூடாதுங்கிறதுக்காக வடகுடா நாட்டுக்கு போயிட்டார். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ ஏற்பட்ட ஒரு நேர்மையான மனிதர் தான் வெங்கடேசன். எனக்கு கிடைத்த மிகப்பெரிய ஆசிரியர். நேரடி ஆசிரியராக இருந்து பல விஷயங்களை கற்றுக்கொண்டேன். நூறு வயது வாழக்கூடிய சிம்பிள் பாப்புலேஷன் நூறு பேர் எடுத்துக்கொண்டு அதில் இருபது வயதுக்கு உட்பட்டவர்களை மாணவர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அதாவது ஒரு கற்பனையாக இந்த குடும்ப கட்டுப்பாடு பிரச்சனை தீர்ப்பதற்கும் விண்வெளியிலே குடியேறுவதற்கும் அங்கே இனப்பெருக்கம் செய்வதற்கான மிகப்பெரிய திட்டம் இருக்கிறது. இந்த அஞ்சாம் பக்கத்தை பார்த்தீங்கன்னா புத்தகத்தின் பின்பகுதியில் அஞ்சு தத்துவம் இருக்குது. புத்தகத்தின் பின்பகுதியில் அஞ்சு தத்துவம் இருக்குது. அந்த அஞ்சு தத்துவமே மனிதன் ஏன் விண்வெளியை ஆக்கிரமிக்க வேண்டும்? எல்லாரும் வந்து கண்டம் விட்டு கண்டம் போய் குடியேறுறாங்க. அமெரிக்காவில் குடியேறுறாங்க, ஆஸ்திரேலியாவில் குடியேறுறாங்க, எல்லா நாடுகளும் எல்லாம் இடம்பெயர்ந்து போகிறாங்க. வடநாட்டிலேருந்து தென்னாடு வர்றாங்க, தென்னாட்டிலேருந்து வடநாடு போகிறாங்க, தமிழ்நாட்டிலேருந்து எல்லா நாடுகளுக்கும் போய் குடியேறுறாங்க, அங்கேயே இருக்கிறாங்க, அங்கேயே வாழ்கிறாங்க. இப்படிலாம் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி நம்ம விண்வெளிக்கும் குடியேற வேண்டும். அதற்கான கண்டுபிடிப்பு நம்ம கண்டுபிடிச்சாச்சுங்கிறத விஷயமே. ஆக நாம் இதை புரிந்து கொண்டு நம்ம வாழ கற்றுக்கொள்ளணும். புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள்ள வேண்டுங்கிறதான் விஷயமே. சரியா? நூறு வயது வாழக்கூடிய சிம்பிள் பாப்புலேஷன் நூறு பேர் எடுத்துக்கொண்டு அதில் இருபது வயதுக்கு உட்பட்டவர்களை மாணவர்கள் என்று வைத்துக் கொள்வோம். இருபது வயது உட்பட்டவர்கள் என்னன்னு வச்சுக்கலாம், மாணவர்கள் என்று வைத்துக் கொள்வோம். ஒவ்வொன்றிலும் பத்து பேர் கொண்ட ஒவ்வொன்றிலும் பத்து பேர் கொண்ட குடும்பங்கள். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் இருபது வயது இடைவெளி கொண்ட ஐந்து தலைமுறைகள் என்று கற்பனை செய்து கொள்ளுவோம். அந்த மாதிரி ஜனத்தொகையில் ஒவ்வொரு குடும்பத்திலும் இருபது வயதிலிருந்து நாற்பது வயதிற்கு நாற்பது வயதிற்கு உட்பட்ட வாரிசு பெற்று தரும் வயதுள்ள ஒரு பெண்மணி மட்டும் இருப்பாள். எவ்வளோ ரொம்ப கற்பனையான விஷயம்.
இருபது வயதிலிருந்து நாற்பது வயதுக்குட்பட்ட வாரிசு பெற்றுத்தரும் வயதுள்ள ஒரு பெண்மணி மட்டும் இருப்பாள். அவள் மேற்படி ஃபெர்டிலைட் பீரியட் இருபது வயது முதல் நாற்பது வயதிற்குள் இரண்டு பிள்ளைகள் மட்டும் பெற்றுக்கொள்ளலாம். ஒரு பெண்ணின் நூறு வயது ஆயுளில் குழந்தை பெறக்கூடிய வருடங்கள் இருபது. அதிலும் இரண்டு வருடங்கள் மட்டுமே உபயோகப்படுத்தி இரண்டு பிள்ளைகள் மட்டும் பெற்றுக்கொள்ளலாம். அதாவது அவர்களுடைய சந்ததி விருத்தி விருத்தி சக்தியில் பத்து சதவீதம் மட்டும் உபயோகப்படுத்தப்படுகிறது. மீத தொண்ணூறு சதவீதம் சக்தியும் விரயமாய் விடுகிறது. இந்த மாதிரி நிலைமை எப்படி இருக்கும்? சென்ற நூற்றாண்டுகளில் மனித மனித ஜனத்தொகை இரண்டு உலக யுத்தங்களை மீறி நான்கு மடங்கு அதிகரித்துள்ளது. எவ்வளோ போர் நடந்தாலும் மக்கள் தொகை பெருகிட்டே போகுது. இதுதான் இயற்கையினுடைய வளர்ச்சி. மனித ஜனத்தொகை இயற்கையாக ஒரு நூற்றாண்டில் குறைந்தபட்சம் பத்து மடங்கு அதிகரிக்கக்கூடியது. ஒவ்வொரு நூறாண்டுகளுக்கும் பத்து மடங்கு அதிகரிச்சிடும். இப்போ இதே எட்நூறு கோடி மக்கள் இருக்கிறாங்க. இதே நூறு கோடி இதே நூறு நூறு ஆண்டுகள் ஆயிடுச்சுன்னா இது ஆறுநூறு கோடி மக்களாக மாறிவிடும். படு பயங்கர வேகத்தில் பெருகிட்டு வரும். சரியா? மனிதன் விண்வெளியில் இடம் பிடித்து வாழக்கூடிய மனிதன். இப்போ நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் தொகை வந்து நாலே முக்கால் கோடி இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எழுபத்தெட்டு அப்போ நாலு புள்ளி அஞ்சு கோடி தான் இருந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழ்நாட்டின் மக்கள் தொகை கிட்டத்தட்ட எட்டு கோடி ஆயிடுச்சு. சென்னையில் மட்டும் ஏறத்தாழ தொண்ணூற்றி அஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க. சென்னையில் மட்டும் ஏறத்தாழ தொண்ணூற்றி அஞ்சு லட்சம் பேர், கிட்டத்தட்ட ஒரு கோடி நெருங்குது. ஆக ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எண்பதுன்னு வச்சுட்டாலும் கூட இப்போ அதில் ஒரு இருபது, இதில் ஒரு இருபத்தி நாலு, கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு வருஷத்தில் கிட்டத்தட்ட ஐம்பது வருடத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு இரண்டு மடங்காக மாறிடுது. நாலரை கோடி இருந்தது, இப்போ எட்டு கோடியாக மாறிடுது. சரிங்களா? இதை யாரும் தடை செய்ய முடியாது. எத்தனை போர் நடந்தாலும் எத்தனை நிலநடுக்கம் வந்தாலும் இந்த ஜனத்தொகை பெருகிட்டே போகும். மனிதன் விண்வெளியில் இடம் பிடித்து வாழ காற்றின் அவசியம் இல்லாத என் கண்டுபிடிப்புகள் இரண்டு இயந்திரங்கள் உள்ளன. கிராவிட்டி வீல் புவியீர்ப்பு விசை மின்சாரமாக மாற்ற வல்லது. மனிதன் பிற கோள்களில் வாழும் சமுதாயங்களை அமைக்க வல்லது. தற்சமயம் கோவை பொறியியல் கல்லூரியில் கவனத்தில் உள்ளது. இந்த இயந்திரம் இதனுள் உண்டாகும் அவுட்புட்டில் எண்பது சதவீதத்தை யூஸ்ஃபுல் டார்க்காக டைனமோவிற்கு கொடுக்க வல்லது. க்ளோசர் சர்க்கியூட் வாட்டர் இன்ஜின் இதை பற்றி விவரம் என் புத்தகத்தில் உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை எழுபத்தி நாலா எழுபத்தி ஏழாவது பக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. இது மனிதன் விண்வெளி சமுதாயம் விண்வெளி சமுதாய வாழ்க்கையை ஆரம்பித்து வைத்து விண்வெளியில் நீண்ட பயணங்களை நடத்த வல்லது. இவர் ரெண்டு கண்டுபிடிப்பு. ஆக இந்த குடும்ப கட்டுப்பாடை பற்றி பேசியிருக்கிறாரு. ரொம்ப அற்புதமானது. நாம் விண்வெளி வாழ்க்கை தயாராக வேண்டும். அதற்காக நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். அதனால தான் இது மலிவான விஷயம். இது இது இங்கே உட்காந்து பூமியில் பணம் சம்பாரிச்சிட்டு இருக்கிற விஷயம் அல்ல. பணம் என்பது சிறிய தேவைதான்.
அதனால காற்று துணையோடு நீர் துணையோடு தான் விண்வெளிக்கெல்லாம் போகிறாங்க. அங்கே வந்து பாதுகாக்கப்பட்ட வீடு அமைக்கப்பட்டு தான் வாழ்கிறாங்க. இப்போ கதிர்வீச்சு இருக்குல்லையா, அங்கே ஒரு வினாடி கூட விண்வெளியில் வாழ முடியாது. ஆக அந்த டூமுடு காலனி, இந்த டூமுடு காலனி ஃப்ளோட்டிங் காலனி அமைச்சது. அது அந்த இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் வந்து அது ஒரு doomed colony, floating colony, floating and rounding இப்படியே போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி நம்ம வீடுகள் அமைக்க முடியும். அதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா, அந்த நம்ம மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுகின்ற மேக்னெட்டிக் மெட்டீரியலை பய பயன்படுத்தி மின்சாரத்தை உற்பத்தி பண்ண முடியும் நான் கண்டுபிடிச்சிருக்கேன். ஆர்கே கோட்னால என்கிற விஞ்ஞானி கூட சேனை இந்த இங்கே டெல்லியில் கண்டுபிடிச்சிருக்காரு. அதுக்கு வந்து ஹைட்ரோ எலக்ட்ரிக் செல்லுன்னு பேர். நான் சின்ன சாம்பிள் செஞ்சு பார்த்துருக்குறேன். செல்ஃப் அயனைசேஷன் அண்ட் செல்ஃப் டிஸ்அசோசியேஷனுங்கிற மெத்தட் வந்து எப்படி எலக்ட்ரிசிட்டி வருதுன்னு இந்த குவாண்டம் மெத்தட் அடிப்படையாக வைத்துக்கொண்டு அந்த பேரா மேக்னெட்டுங்கிற எஃபெக்ட் இருக்குது, அதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு ஆராய்ச்சி பண்ணுகின்ற பொழுது, வெங்கடேஸ்வரனுடைய கண்டுபிடிப்பில் ஆராய்ச்சி பண்ணுகின்ற பொழுது நான் அதை கண்டுபிடிச்சேன். ஆக நீங்கள் யார் வேணால் செய்து பார்க்கலாம். ஒரு சின்ன பிளாஸ்டிக் டியூப்பில் ஒரு ஒரு அஞ்சு எம்எல் ஆறு எம்எல் பிடிக்கக்கூடிய பிளாஸ்டிக் டியூப்பில் வந்து கொஞ்சோண்டு சாதாரண ட்ரிங்கிங் வாட்டர் விட்ருங்க. ஆர்ஓ வாட்டர் இருக்கு இல்லையா, ஒரு அஞ்சு எம்எல் ஊற்றிட்டு அதில் வந்து ரப்பர் கேப் இருக்கும். அந்த பிளட் சாம்பிள் டியூப் இருக்க ரப்பர் கேப் இருக்கும். அந்த ரப்பர் கேப்பில் சின்ன ரெண்டு ஓட்டையை போட்டு ஒரு சின்ன அலுமினிய கம்பி அலுமினிய கம்பி சொருகி விட்ருங்க கீழே வரைக்கும். அந்த அஞ்சு சென்டிமீட்டருக்கு அலுமினிய கம்பி சொருகி விட்ருங்க. இன்னொரு அஞ்சு சென்டிமீட்டர் செம்பு கம்பி, ரெண்டு எனாமல் இருக்கக்கூடாது. அப்போ அந்த ரப்பர் கேப்பில் ஒரு ஓட்டையை ரெண்டு ஓட்டையை போட்டு ரெண்டு முட்டக்கூடாது, அப்படியே ஏனோடு கேத்தோடு மாதிரி வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. மல்டிமீட்டர் வச்சு செக் பா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாயிண்ட் செவன் வோல்ட்டு கிடைக்கும். மினிமம் பாயிண்ட் ஃபைவ் வோல்ட்டுமே ஐந்து மில்லி ஆம்பும் கிடைக்கும். அது செக் எந்த தண்ணி வச்சாலும் பாயிண்ட் ஃபைவ் வோல்ட்டும் பாயிண்ட் மில்லி ஆம்பும் கிடைக்கும். இதுக்கு பேர் குவாண்டம் மெக்கானிக்ஸ்னு பேர், குவாம் குவாண்டம் எலக்ட்ரிக்கல்னு பேர். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புரோட்டானே மூவ் ஆகுது, நியூக்ளியரே மூவ் ஆகுது. ஆச்சரியமாக இருக்குது. நியூக்ளியர் மூவ் ஆகின்ற பொழுது உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி ஷாக் அடிக்காது. ரெண்டு நீங்கள் ஷார்ட் பண்ணோம்னா மற்றெல்லாம் ஷார்ட் பண்ணால் ஃபயர் ஆகும். இது ஷார்ட் ஷார்ட் பண்ணோம்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ஜென்ரேட்டர் நின்று போயிடும். ஆக எதிர்காலத்தில் ஷாக்லெஸ் மின் எலக்ட்ரிசிட்டி is possible. புரியுதுங்களா? நன்றி, வணக்கம்.